என்னடா பேசி பேசியா கொண்டு போடுற? என்னடா பிரச்சனை உனக்கு?
ஏன் கூத்து வாங்க, கூத்து குடுக்கறதுக்கு வந்திருக்காங்க.
கூத்து வாங்குறதுக்கு வந்துருக்காங்களா?
ஆ கூத்து குடுக்கறதுக்கு வந்திருக்காங்க.
சரி, அதனால
ஆ பேசுங்க, கூத்து பத்தி தெரியுமான்னு கேக்குறாங்க.
வாங்கடா. வணக்கம்.
என்ன ஆளை பாரு, பக்கத்துல வந்தா எட்டு வதைக்கிற மாதிரி மூஞ்சி வச்சு வந்தா என்ன அர்த்தம்?
வணக்கம் பண்றேங்க.
வணக்கம். பரவாயில்ல, நாங்க தான் நாடகக்காரனா வந்து அப்படின்னு சொல்லிருப்பானே.
நீங்க யாருங்க? ஓ, நாடகாரனா?
லாடம் இல்ல, சங்கீத வித்துவான்கள்.
அப்படிங்களா?
ஆமா, கூத்தாடுறவங்க.
கூத்தாடுறவங்க. அதான் பையன் முதல்ல சொன்னான்.
ஆமா,
சரி, சந்தோஷம்.
உங்களுக்கு எத்தனை கூத்து தெரியும்?
அண்ணா மொத்தம் வந்து ஒரு இருநூறு நாடகம் இருக்குது.
ராமாயணத்துல ஒரு ஐம்பது நாடகம் இருக்குது,
மகாபாரதத்துல ஒரு ஐம்பது நாடகம் இருக்குது. இன்னும் சிவபுராணம், கந்த புராணம், விஷ்ணு புராணம் எல்லாத்தையும் சேர்த்து இன்னும் விக்ரமாதித்தன் கதையோடு சேர்த்து இருநூறு விதமான நாடகம் இருக்குதுண்ணா.
ஓ, விக்ரமாத்திர கதை கூட தெரியுமா?
ஏ விக்ரமாத்திர நாடகம் கிடையாது, விக்ரமாதித்தன் கதைகள்.
அப்படியா?
ஆமா, நாவல்ஸ் Novels stores.
ஆஹா. ஒரு கூத்துல ஒரு பாட்டு பாடு பார்க்கலாம்.
ஒரு கூத்துல பாட்டு பாடினா
ஒரு பாட்டு பாடு. உன்னை பாட்டை பாடையில பார்த்துட்டு நீ கூத்தாட்டுன்னு க கரெக்டாக கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அட்வான்ஸ் கொடுத்துருவேன்.
ஆ ஏன்னா நான் பாடையில போடும்போது பாட்டா எப்படின்னா
ஆனால் பாட்டு பாடையெல்லாம் கேட்டு பார்த்துட்டு.
கேட்டு பார்த்துட்டு நீ வெத்தலை பார்க்க தெரியா? சரி, கூத்துல பாட்டு பாடணும்.
ஆ
என்ன புதுசு புதுசா கேக்குற இப்பெல்லாம்?
ஆமாம், இப்பெல்லாம் கூத்தாடிங்கன்னா யாரும் நம்புறதுக்கு இல்லை.
ஏங்க எல்லாம் எல்லாம் திருட்டு பசங்களா இருப்பாங்களா இருக்கு கூத்தாடிக்கு பூரா.
சொல்கிறாங்க, ஏமாத்திட்டு போயிடுறோம். ஆமாம்.
ஆ சரி,
பாட்டு தானே பாடணும். வா சொல்றேன்.
ஏய் இரு, என்ன கூத்துல பாடுற?
என்ன பாட்டு பாடுறேன்னா அப்புறம் அப்புறம் பாட்டு பாடுறேண்ணா.
ஆ பாடு.
ஆ ஏடா
நீ என்ன பண்ணுன? நான் உன்னை என்ன சொல்ல சொன்னேன்?
பாட்டு பாடினேன்,
பாட்டு பாட சொன்னேன்.
பாட்டு பாடுன என்ன பாட்டு பாடுன?
தென்
தெங்குனா திருநா திருநா தெங்குனா தெங்குனா போனா என்ன பாடுறாங்க?
டேய்
என் அறிவாற்ற கூத்து பாட்டு உங்களுக்கு நஞ்சா தெரியுமாடா?
முத்திர சம்பளம் கொடுத்தா அதை வேற பண்ணுமா?
ஏன் என்ன யானா எல்லாத்துக்கும் டைரக்ஷன் பண்ணிட்டு நாங்க எப்படி டைரக்ஷன் பண்றது?
வேற கல்ல துரு துருப்பா பாடணும்.
பாக்க
ஏய்யா,
அதாவது வந்து நாடகத்திலேயே புராணம் பதினெட்டு, அதுல செம்பட புராணத்துல ஒரு பாகமாகி
சரி,
சேம நாடகம்னு ஒண்ணு இருக்குது.
சேமஞ்சாண்ட
சேமஞ்சண்டன்னு சொல்லி ஒரு நாடகம் இருக்குது. அந்த சேமஞ்சண்ட நாடகத்துல கருத்தா வளையங்கிற வேஷக்காரர் வர்ற பாட்டு இந்த பாட்டு தான். அப்படி
பாடு பாடு மறுபடியும். ஏ நல்லா கேளுங்க.
ஏய் வா.
ஏய், இந்த பாட்டை இந்த இந்த கூத்தை பத்தி நீ நினைக்காத நீ.
அதாவது தெந்தெந்த நான் தந்தினா தெந்தினா தினா.
ஆ
அடா இதுல வந்து பல்லவி பாடும் போது உனக்கு பிடிக்கல. ஆ பல்லவி பாடும் போது பிடிக்கல உனக்கு.
ஆஹா, எப்படி பாடு?
அனு பல்லவி பாடுறேன், அனு பல்லவி பாடுறேன். ஆளை பாரு, மூஞ்ச பாரு.
மனசு நினைக்க நினைச்சு ரொம்ப நாள் ஆச்சு. இப்ப வந்து நினைப்படி விட்டுறான்.
வா.
அதாவது
அப்பன்னா வளவாமக திப்பன்னா வளவே, திப்பன்னா வளவாமக கர் செம்படா வளவே, செம்படா வளவாமக கர்த்தா வளவே.
ஆ ஆ ஆ ஆ
அப்பன்னா வளமக அப்பன்னா வளமக அப்பன்னா வளமக.
ஆ அப்படி இது வேணாம். கர்ணஞ்சண்டை தெரியுமா?
பரவாயில்ல.
ஓ கர்ணன் சண்டை.
ஆ
என்னன்னா கேக்குற?
சேமநாடத்திலே பாட்டு பாடிவிட்டேன்.
ஆ மகாபாரதம்.
உனக்கு கர்ணன் சண்டையில வேணுமா?
ஆக சேமஞ்சண்டை வேணாம், உன்னை கர்ணஞ்சண்டையில பாட்டு பாடணும்.
ஆ சோகமான கதை.
அட சோகம் வேணுமா?
ஆ
என்னப்பா இப்படி கேட்டுட்டியே? சரி சரி,
சோகத்துல பாட்டு பாடினா வெத்தலை பாக்கு தர்றேன்.
ஆ உடனே அட்வான்ஸ் கொடுத்துருவேன்.
ஆமா கூத்து எதுக்கு வைக்கிற, என்ன காரணம்?
எங்கள் ஊரில் அம்மன் திருவிழா. அம்மன் திருவிழாவா? அம்மன் கோயில் திருவிழாப்பா.
அப்படியா?
அது மட்டும் இல்லை, எங்கள் பாட்டியாக சின்ன வயசுல கூத்துனா ரொம்ப பிரியம்.
ஆ சரி.
எங்கே இருந்தாலும் சரி நடந்தே போய் கூத்து பார்த்துருவோம்.
ஆ ஆ ஓ நடந்தே போய் கூத்து பார்க்கும் உங்க ஆயா.
ஆமாம், ஒரு நாள் சாவர மாதிரி கிடத்தான்.
ஆ ஆ வேளாண்டி.
வேளாண்டி வேளாண்டி, ஆ நான் சாவ கிடக்கிறேன், ஒரு வேளை நான் திடீர்னு செத்து போயிட்டா எனக்கு தான் கூத்துனா ரொம்ப பிரியமாச்சே.
ஆ ஆ ஆ
அப்படி ஒரு வேளை திடீர்னு செத்து போயிட்டா, நான் செத்து போனதுக்கு அப்புறம் நான் கூத்தாடியில் பத்து பன்னெண்டு பேர்த்த கூட்டி வந்து
ஆமா
கூட்டிட்டு வந்து
என் குழியில் ஓட்டாட்டுன்னு சொல்லி செத்து போயிட்டேன்.
ஏய்
கூத்து வச்சு ஆட்டு
பத்து போறது பக்காவா நம்பால
பத்து. அதனால கூ கூத்து குளிக்கிட்ட வரிச்சு ஆட்டுனா.
ஆ அதனால
ஆ ஆ
உங்க பாட்டி செத்த துக்கத்தை அனுசரிக்கிற மாதிரி
கர்ணன் சண்டத்துல பாட்டு பாட்டுமா? சரி நான் பாடுறேன்.
இதையாவது ஒழுங்கா கேட்போம்.
அட கண்ணுகளைய முன்னே மகனே கண்ணனே பிறந்த ஐயா.
மகனே கருணா கர்ணராஜா, அட இந்த குந்தி மையத்திலே அடனே முந்தி பிறந்தாயே. ஐயோ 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 ஐயோ. கருணா கருணா
என்ன ஓகரணானா? இது என்ன கூத்து?
ஏன் ஏன் என்னுடைய இசை வெள்ளத்தை நிறுத்தி விட்டாய்?
பாட்டு என்ன கூத்துல?
ஆ?
பாட்டு என்ன பாட்டு
அருமையான கர்ணஞ்சண்டையில
கர்ணவேசக்காரர் வந்து போர்க்களத்துக்கு போறேன்னு சொல்லி கர்ப்பாரத்துல போயிட்டு இருக்கிறாரு.
அந்த நேரத்துல குந்தியம்மா தேவி
மகனே கர்ணா சண்டைக்கு போவாதடா போவாதடான்னு சொல்லி
குந்தமா தேவி கர்ணனை தேடி பாடுற பாட்டு.
கேட்டுங்க. அம்மா வந்து மகன்கிட்ட பாடுறது.
ஆமா ஆமா, ஓ அது முக்கியமான வரி.
இப்ப கடைசியா பாடணும் இல்ல, அதை மட்டும் பாடு, நல்லா கேளுங்க.
மகனே கருணா கருணா.
ஆற பார்த்து என்ன பேசுற?
என்ன இப்ப சொன்ன?
ஐயா
ஓ கர்ணான்னு நீ சொல்ற அர்த்தம் கிடையாது. மகன் அதாவது பக்கத்துல இருந்தா கர்ணான்னு கூப்பிடலாம், தூரமா இருக்கும்போது ஓ கர்ணா.
அட ஓ கோமாளி ஓ கோமாளின்னு உன்னை கூப்பிடுறோம்ல, அது மாதிரி ஓ கர்ணா கர்ணா.
ஓ அப்படி சொல்லு. அதை விடு. இன்னைக்கு என்ன கூத்தாடுறீங்க?
நாட்டுக்கு நாடு மகாநாடு. இன்னும் நமது சானார்பாளையம் கிராமம் என்று சொன்னாலே நம்மளை போல தெருக்கூத்தாளிகளுக்கெல்லாம் ஒரு தாய் வீடு போல.
அப்படியாப்பட்ட வசிஷ்ட முனிவருக்கும் பதிதேவிக்கு வந்து நம்ம அதின மக்கள் சேர்ந்து
இதோ மாலா கோவில் திருவிழாவை முன்னிட்டு நாடகம் வச்சிருக்கிறாங்க.
சரி,
என்ன நாடகம் தெரியுமா?
சிவபுராணத்திலே ஒரு பாகமாகி கண்டன் கார்கோடகாசுரன்
சம்ஹாரம்.
ஆ கண்டா தேதி
ஆமா, கண்ட செய்தியா?
நாளைக்கு தானே கருநாள்.
அது கிடையாதுண்ணா.
கண்டகாசூரன் கார்கோடகாசூரன் சம்ஹாரம்.
இல்லை என்றால் வள்ளி ரணமோடி.
ஆ பள்ளி நடமோடி.
எப்படி? ஆமா என்று சொல்லக்கூடிய அதிபயங்கரமான நாடகத்தை வச்சிருக்கிறாங்க.
சரி, இதுல
அதிபயங்கரமான நாடகம். அதாவது எப்படின்னா,
இப்போ யார் வர்றா?
அதாவது முதன் முதலாக
ஆ
எல்லா நாடகத்திலையும் ஒரு சூரன் தான் வரும்.
ஆ
ஆனா இந்த நாடகத்துல ரெண்டு சூரன், அதாவது கண்டகாசூரன், கார்கோடகாசூரன்.
யார் யாரு? ஓஹோ, கண்ட தேவடு.
எப்படி? ஆமா, கண்ட கருவாடு இல்லடா,
ஆ
கண்டகாசூரன் கார்கோடகாசூரன் சொல்லக்கூடிய
ஆ
அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும், ரெண்டு சூரன்.
ஆ
அவங்க ரெண்டு சூரங்க ஒரே முட்டா வர்றாங்க, சும்மா கிடையாது.
அப்படியா?
ஆமா, அவங்க வந்தா அப்படி இருக்கும்.
அவங்க வந்தா வர சொல்லு பார்க்கலாம்.
அவங்க வந்தா மற்ற கதை பின்னால் தெரியும்.
ஆ
சூராதி சூரானு நானே நானே கண்ட கண்ட பேர்கள் எல்லாம் எங்களை கண்ட பயந்து ஓடு. வாடா வாடா வாடா. அந்த கண்ட கண்ட பேர்கள் எல்லாம் எங்களை கண்ட பயந்து ஓடு.
ஏய், ஏன் உட்கார ஜெயிச்சிட்டு போறாங்க.
அதை இமைய விரிய எடுத்து ஆட்டுவே. எதிரில் வந்தோரை கிழித்து போடுவே. வாடா வாடா. அது கேட்டனும் எதை கேட்டு மனம் ஒடுங்கிறதே.
ஐயோ அப்பா,
கண்டவன் அடிக்கிறே, சித்தாலா ஒடுக்கிறே.